Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. விளம்பி வருடம் தை மாதம் சிம்ம ராசி பலன்கள். காலம் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாலை ஏழு நாற்பத்தி ஒன்பது முதல் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விளம்பி வருடம் தை மாதம் காலம் பதினாலு ஒன்று பத்தொம்போது மாலை ஏழு நாற்பத்தி ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஒரு மாத காலத்திற்கு தை மாத சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசி பலன்களை கூற உள்ளேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசியாதிபதி ஆறில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு வந்து நான்காம் இடத்திலே குருவும் சுக்கிரனும், ஐந்தாம் இடத்திலே சனியும் புதனும், பிறகு வந்து ஆறாம் இடத்திலே சூரியன் கேதுவும், எட்டாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்து இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. சந்திரன் வந்து உங்களுக்கு விரையாதிபதியாக வந்து ஒன்பதாம் இடத்திலே பன்னெண்டாம் இடத்திலே ராகு இருக்கிறார். இதுதான் ஒன்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. உங்கள் ராசியிலேயே குளிகன் அமர்ந்திருக்கிறது. சனி என்பது ஆயுள்காரகன், குளிகன் என்பது ஆவிக்காரகன். சில பேர் இந்த ஆவி புற்றிஷ் ஆவி புற்றிஷ்ன்றாங்கல்ல, அது வந்து குளிகன், பிரேத ஆத்மாக்களுக்கு குளிகன். அதனால் வீட்டில் கன்னி பொண்ணு இருந்தாலோ வயசுக்கு வந்த பெண்கள் இருந்தாலோ சிம்ம ராசியில் இருந்தாங்கனாக்கா இந்த தை மாத காலத்தில் அந்த உங்கள் அந்த ராசியிலேயே குளிகன் அமர்ந்ததுனால இரவு நேரங்களில் அதிகமாக வந்து வெளியே போக வேண்டாம், வர வேண்டாம் அப்படின்னு பாதுகாத்துக்குங்க. சின்ன குழந்தை பெண் பிள்ளைகளாக இருந்தால் கூட, ஏன்னாக்கா அப்போ அவங்க பயந்துட்டாங்கனாக்கா துஷ்டாவிகள் கூட உள்ளே நுழையலாம். ஏன்னா உங்கள் ராசியிலே இது உட்காந்ததுனால தான் இந்த பலன் சொல்கிறோம். அந்தந்த மாதம் அந்தந்த கிரக நிலையில் இருக்கும்போது அங்கேருந்து நமக்கு மேலேருந்து தகவல் வரும், அதை அப்படியே அனுபவமாக சொல்கிறது தான், அவ்வளோதான். எதுவுமே ப்ரிப்பேர்ட்னஸ் கிடையாது, எல்லாமே ஸ்பான்டானிட்டி. பிரபஞ்ச சக்தி எனக்குள் இறங்கி பேசுவதை நான் அப்படியே சொல்லிவிடுகின்றேன், அவ்வளவுதான். போன மாதம் அது ஏன் சொல்லலை குளிகனை பற்றினா, போன மாதம் பிரபஞ்ச சக்தி சொல்லலை, இந்த மாதம் சொல்லிச்சு, அவ்வளோதான் விஷயம்.
ஆக ஒரு மனிதன் ஞான விழிப்பு பெற்றுவிட்டால் அவன் மூலமாக பிரபஞ்ச சக்தி பேசும், அவன் பேச மாட்டான், அவன் காலியாகி விடுவான் அவன் பாத்திரம். அப்படி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராசியாதிபதி ஆறில் இருக்கிறதுனால கடனால் வந்து தொல்லை இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல கடன் கிரகம் உட்கார்ந்ததுனால பெருங்கொண்ட கடன் உண்டு. மேலும் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு சுக்கிரன் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்த்ததுனால ஏதோ ஒரு வகையில் இதுவரையிலும் முடக்கமாக இந்த தொழில் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சில் சனியும் புதன் உட்கார்ந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை இருந்தாலும் இப்போ சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் புதன் ரெண்டு வாட்டி பயிற்சி ஆகிறாரு. ஒன்று இருபது ஒன்று பத்தொம்போதுன்னு தனுசு விட்டு மகரத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு உங்கள் தனலாபாதிபதி. மீண்டும் வந்து ஏழு ரெண்டு பத்தொம்போதுன்னு மகரத்தை விட்டு கும்பத்துக்கு போகிறாரு. அதனால் விழிப்புணர்வு அதிகம் தேவை. பொருளாதாரத்தில் விழிப்புணர்வு தேவை, பிள்ளைகள் விஷயத்தில் விழிப்புணர்வு தேவை, பெற்றோர்கள் தாய் விஷயத்தில் விழிப்புணர்வு தேவை, தந்தை விஷயத்தில் விழிப்புணர்வு தேவை. அவங்களுக்கெல்லாம் வந்து சிக்கல்கள் வரும்னு அர்த்தம். விழிப்புணர்வு தேவைன்னாக்கா அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இதுதான் விஷயம். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால விரயங்கள் ஏற்படும். ஆக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதமாகப்பட்டது நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் நற்பலன்களாகவும் ஐம்பது சதவீதம் தீய பலன்களாகவும் இருக்கிறது. சந்திராஷ்ட நாட்கள் தரப்படும். அதனால் அந்த நாட்களிலே பெரும் தீமைகள் வருவதை சிறு தீமைகளாக குறைத்து கொள்ள வேண்டும். பிறகு பணம் வரும் நாட்களில் தான் பணம் வரும். அதனால் கலங்காமல் இருப்பதற்காகத்தான் தரப்படுகிறது. அதையும் குறித்துக் கொள்ளுங்கள். ஆக இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் தொழில் மூலமான வளர்ச்சியின் மூலமாக பணம் வரும். மேலும் கடன் வகை மூலமாக பணம் வரும். சந்திராஷ்ட நாட்களில் கடன்காரன் வந்து உங்களை அசிங்கப்படுத்தவும் செய்வார். காரணம், அர்த்தாஷ்டம குரு ஓடிக்கொண்டிருக்கிறது. சனியும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் சரியில்லை. ஆக கூட்டி கழித்து பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு ஐம்பது சதவீதம் நற்பலன்களும் ஐம்பது சதவீதம் தீய பலன்களாகவும் இருக்கிறது. இதற்கு சரியான தக்க பரிகாரங்களை உங்கள் அடிப்படை ஜனனஜாதத்தை வைத்து ஒரு தெய்வஞ்சரிடம் காண்பித்து பரிகாரங்களை மேற்கொண்டால் அந்த மீதம் இருக்கின்ற ஐம்பது சதவீத தீய பலன்களை கடந்து நீங்கள் செல்வதற்கான மார்க்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆக இதுதான் தை மாதத்திற்கான சிம்மராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த இரண்டரை நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த இரண்டரை நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது.
அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, world number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.